அனைவருக்கும் வணக்கம். இன்று தை திருநாள், தை பொங்கல் திருநாள், தமிழர்கள் திருநாள். தமிழர்கள் நமது பண்பாடு, நமது கலாச்சாரம், நமது கோட்பாடுகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு திருநாள் தை திருநாள், தைப்பொங்கல் நாள். இந்த திருநாளில் அனைவரும் அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று சந்தோஷமாகவும் இன்பத்தோடும் இன்முகத்தோடும் அனைவரும் ஒற்றுமையாக வாழ இந்த தை திருநாளில் அனைவருக்கும் எனது தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் அனைத்து வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ நமக்காக பாடுபடும் விவசாய தோழர்கள், விவசாயம் உற்பத்தி செய்யும் அன்பர்கள், நெல்மணிகளை உற்பத்தி செய்யும் அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாம் எல்லோரும் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து உயர்வோம், உயர்த்துவோம் தமிழை, தமிழ் தாயை, தமிழ் மொழியை. நன்றி, வணக்கம்.